Audio Jungle. Audio Jungle.
Tiruvallur அருகே ஆக்கிரமிக்கப்பட்ட வீட்டு மனையை மீட்டுத்தர நீதிமன்றம் உத்தரவிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் மன உளைச்சலுக்கு ஆளான மூதாட்டி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட போலிவாக்கம் கிராமத்தில் வசித்து வருபவர் ருக்மணி. இவரது கணவர் நீலமேகம் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இந்த நிலையில் மூத்த மகள் திருமணமான நிலையில் திருமணமாகாத தனது இரண்டாவது மகளுடன் மூதாட்டி ருக்மணி வசித்து வருகிறார். இந்த நிலையில் சர்வே எண் எண்ணூற்று எழுபத்தி ஐந்து பார் இரண்டில் ருக்மணிக்கு சொந்தமான பதினான்கு சென்ட் பூர்வீக வீட்டு மனையை அதே பகுதியைச் சேர்ந்த பதனசேகர் என்பவர் ஆக்கிரமித்துள்ளதாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் நீதிமன்றம் ருக்மணிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதனையடுத்து நீதிமன்றம் உத்தரவின் பேரில் வருவாய்த்துறையினர் நிலத்தை அளவீடு செய்ய சென்றபோது தனசேகர் என்பவர் அதிகாரிகளை நிலத்தை அளவீடு செய்ய விடாமல் தடுத்ததோடு மூதாட்டி ருக்மணியிடம் தகராறில் ஈடுபட்டு தகாத வார்த்தைகளால் பேசி அவரை தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக மணவாள நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காததால் மன உளைச்சலுக்கு ஆளான மூதாட்டி தனது மகளுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்து மண்ணெண்ணெய் உடலில் ஊற்றி தனசேகர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தற்கொலைக்கு முயன்றார். அப்போது அங்கிருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி இது சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டுமனை மீட்டுத்தர நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் மன உளைச்சலுக்கு ஆளான மூதாட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மகளுடன் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் போலிவாக்கம் கிராமத்திலிருந்து நான் வந்திருக்கேன் இங்கே. இப்போ நான் பேச போகிறது என்னென்னா, என்னோடய வீட்டு மனையை பற்றி தான். என்னோடய வீட்டு மனை வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனைகளை வந்து ஃபுல்லாகவே வந்து ஜ நான் அதுக்காக நீதிமன்றத்துக்கு நான் போனோம். டாக்குமெண்ட் எங்களாண்ட வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட்டு நூறு வருஷத்தோடைய ப்ராப்பர்ட்டி, அது ஆன்சிஸ்டார் ப்ராப்பர்ட்டி. அதாவது என்னுடைய தாத்தா என்னுடைய தாத்தா காலத்துலேருந்தே நாங்கள் அனுபவிச்சுட்டு வரோம். இதை வந்து பக்கத்து வீட்டுக்காரன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் எனக்கு பிரச்சனை கொடுத்தான். அதனால் நாங்கள் திருவள்ளூருக்கு ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம். பிறகு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போனோம். எங்களுடைய ப்ராப்பர் ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்ததுங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருபதில் வந்து நீதிமன்றத்தில் எங்களுக்கு சாதகமாக வந்தது.
எங்கள் டாக்குமெண்ட்டு பிரகாரம் நாங்கள் தாசில்தார் இவங்களெல்லாம் வச்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினேழு அன் இன்னைக்கு நாங்கள் போயிட்டு அளந்தோம். அளக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரன் போலீஸ் ப்ரொடெக்ஷனோடு போகிறோங்க. மணவாள நகர் போலீஸ் ஸ்டேஷன் தான் எங்களுடைய இதில் இருக்குது, கண்ட்ரோலில். நாங்கள் வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கோம். அவங்க வந்து அவங்களுக்கும் இன்ஃபர்மேஷன் நாங்கள் கொடுத்தோம். தாசில்தார் அவர் மூலயமா வந்த சர்வேயரு, அப்புறம் போலிவாக்கத்துலேயே ஆஃபீஸ் விஓ ஆஃபீஸ் இருக்குங்க. விஓ ஆஃபீஸு விஏஓ வந்தார், சர்வேயர் வந்தார், விஏஓ அசிஸ்டண்ட் வேணு வந்தார். எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும் எங்களுடைய ப்ராப்பர்ட்டி தான் அதுன்னு. எல்லாம் கரெக்டாக அளந்து முடித்த உடனே ஃபைனலாக தாங்க ஃபுல்லாக அளக்கும் போது போலீஸு வரல, அங்கே எஸ்ஐ வரல. அவர் எஸ்ஐ அவருடைய நேம் வந்து பார்த்திபன். அவர் வந்து லேட்டாக அந்த பக்கத்து வீட்டுக்காரன் அளக்கும் போது தான் அந்த இடத்துல வந்து அவர் ஆஜராகிறாரு. ஆஜராகி அங்கே அந்த அம்மா பிடிக்கிறாங்க, கரெக்டாக பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதுதான் உங்கள் ப்ராப்பர்ட்டி, இங்கே போடுங்க கல்லுன்னு யாருமே அங்கே ஐயர் அஃபிஷியல்ஸ் சொல்லலை. விஓ ஆனால் அளந்து தினமும் கரெக்டாக அளக்குறாங்க, இங்கே கல் போடுங்கன்னு சொல்லலை. மற்ற இடத்துலலாம் போடுனாங்க, ஆனால் அந்த இடத்துல போடுன்னு சொல்லவே இல்லை. இதுக்கு போலீஸ் வந்து எஸ்ஐ வந்து அந்த இடத்துல நிற்கிறாரு. நான் ஃபென்ஸு எடுக்கிறேங்க. ஃபென்ஸு எடுக்கும் போது இது உங்களுடைய இடம் தான், நீங்கள் இங்கே போடுங்கன்னு அவர் போலீஸ் ப்ரொடெக்ஷன் எதுக்காக நம்ம வைக்கிறோம்? நமக்கு நீதி கிடைக்கணும். நாங்கள் வந்து அடுத்தவங்க சொத்துக்காக நாங்கள் போகல, புரியுது. இதனால் எங்கள் அப்பா வந்து ஆர்டர் காப்பி வந்த உடனே எங்கள் அப்பா வந்து ஒரு இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்துட்டார். அவர் ஜனவரியில் இறந்துட்டார், காலமாயிட்டார். இதனால் ரொம்ப மன உளைச்சலாகி நாங்கள் எங்கள் அப்பாவையும் இழந்துட்டோம், எங்களுடைய ப்ராப்பர்ட்டியும் போச்சு. இதனால் ஜட்ஜ்மெண்ட் காப்பியை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது. எந்த அப்பீல் போயிருக்கான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் அவன் வந்து சொத்து சொத்துக்கான இதுவே வந்து எவிடன்ஸை வந்து கலெக்ட் பண்ணி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணான் அவன். ஃபோர்ஜரி அவன் பேர் வந்து தனசேகர் மாறி அவன் தனசேகர் அவன் தனசேகர். அதுக்கப்புறம் பின்னாடி ஒருத்தனுக்கு நாங்கள் இடம் கொடுத்தோம். அவன் ஒரு இடத்துல கொடுத்தான், இன்னொரு இடத்துல வந்து வீட்டை கட்டிட்டான் அவன். ஏன்னா சர்வேருங்க ஐயர் அஃபிஷியல்ஸு கரெக்டாக அளந்து கொடுத்துருந்தா இவ்வளோ ப்ராப்ளம் வந்து வந்திருக்காது. எங்கள் சொத்துக்கு நாங்களே போயிட்டு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. ஆனால் ஐயர் அஃபிஷியல்ஸ் யாருமே வந்து சரியாக அங்கே வந்து கோட் பண்ணலை. அதனால தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். ஜட்ஜ்மெண்ட் காப்பி எங்களுக்கு சார்பாக வந்தது. சார்பாக வந்தும் எங்களுக்கு நிலம் வந்து கையில் வந்து வரலாம். அவன் எப்போவுமே அப்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான், தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இதுக்கு தமிழ்நாடு காவல் நிலையம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். தமிழ்நாடு காவல் நிலையம்னா எஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். மணவாள நகர் போலீஸ் ஸ்டேஷன் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அவங்க வந்து நீ நீதி அநீதிக்கு போகக்கூடாது, அவங்க நீதியாக இருக்கணும். நீதி நியாயம். இது இரு ஐம்பது ஏக்கரா கூட இந்த மாதிரி அளக்கலைங்க. ஒரு இந்த இந்த வீட்டு மனையை அளக்கிறதுக்கு ஐம்பது சர்வேயர் வந்திருப்பான் கிட்டத்தட்ட. ஆனால் எங்களுக்கு நீதி நியாயம் கிடைக்கணும். இன்றைக்கி அளக்க போகும்போதுங்க தா தாசில்தார் மூலிமா எல்லாமே விஏஓ, சர்வேயரு, சர்வேயரோட அசிஸ்டன்ட் எல்லாமே வந்திருந்தாங்க. ஆனால் அளக்க போகும்போது அவன் தடுத்தான். தடுத்து எங்களை அடிக்க வந்தான். அடிக்க வந்த உடனே போ மணவாள நகர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க சரியாக ப்ராசஸ் பண்ணலை, எடுக்கலை.
நீதியாக அவங்க பேசலை, ஜஸ்டிஸ் கிடையாது. திருப்பி நாங்கள் அங்கே சரியாக எடுக்கலான்றதுக்காக நாங்கள் இங்கே வந்தோம், எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தோம். எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து இதனால் எங்கள் அம்மா இதை மன உளைச்சல்னால கெரோசின் எடுத்து அவங்க மேலே ஊற்றிக்கிட்டாங்க. அதை பார்த்து நாங்களும் ஊற்றிக்கிட்டோம். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்காக, ஏன்னா இது வந்து எங்களுடைய ஆன்செஸ்டார் ப்ராப்பர்ட்டி, எங்கள் எங்களுடைய உயிர் மாதிரி இது. ஜட்ஜ்மெண்ட் காப்பி வாங்கி கூட நாங்கள் எங்களுடைய நீதி சரியாக வழங்கலை எங்களுக்கு. ஏன்னா காவல்துறை, மணவாள நகர் காவல்துறை எங்களுக்கு உறுதுணையாக கிடையாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா DO ஆஃபீஸும் அங்கே போலீஸ் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. அவங்க வந்து எல்லாமே நியரில் இருக்கிறதுனால போயிட்டு போயிட்டு பேசிட்டு அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒன்று கூட எங்கள் எங்கள் கைக்கு வரல எங்களுடைய ப்ராப்பர்ட்டி. நாங்கள் டாக்குமெண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால தான் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தது. ஏன்னா அங்கே நீதி கிடைக்கல, அதனால் எங்களுக்கு இங்கே நீதி கிடைக்கணுன்றதுக்காக இதை நான் கலெக்டர் வரைக்கும் கூட கொண்டு போவேன், நான் சிஎம் வரைக்கும் கூட கொண்டு போவேன். ஏன்னா நீதி எங்கள் பக்கம் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.